வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது UNFOLD Seithigal. பரபரப்பான செய்திகளையும் சுவாரஸ்யமான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம், ரயில்வே ஸ்டேஷன்களில் சிறு வியாபாரிகள் செய்யும் அடாவடிகள் ஒரு புறம் இருக்க, ஸ்மார்ட் வாட்சை வாங்கி கொண்டு அதற்கு ஈடாக சமோசாக்களை கட்டாயப்படுத்தி திணித்து இறுதியில் தனது லைசன்ஸையே இழந்த ஒரு வியாபாரியின் அதிர்ச்சி சம்பவம் மத்தியப் பிரதேச மாநிலம் ஜபால்பூரில் நடந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்த முழு விவரங்களை இப்போது பார்ப்போம். மத்திய பிரதேசம் மாநிலத்தில் ஜபல்பூர் ரயில் நிலைய பிளாட்பாரத்தில் ரயில்வேயின் அனுமதி பெற்று சமோசா கடை நடத்தி வருபவர் சந்தீப் குப்தா. சமீபத்தில் அந்த ஸ்டேஷனுக்கு வந்த ரயிலில் இருந்து இறங்கிய இளைஞர் ஒருவர் ஆசையாக சந்தீப் குப்தாவின் கடையில் சமோசா வாங்கி சாப்பிட்டார். அதன் பிறகு அவர் வழக்கம் போல போன்பே மூலம் பணம் செலுத்த முயன்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பண பரிவர்த்தனை தோல்வி அடைந்தது. இந்த நேரத்தில் அவர் ஏற வேண்டிய ரயிலும் புறப்படத் தொடங்கியது. இளைஞர் அடுத்து வரும்போது கண்டிப்பாக பணம் கொடுத்து விடுகிறேன், இப்போது ரயில் புறப்பட்டு விட்டது என்று கூறிச் செல்ல முயன்றார். ஆனால் சமோசா வியாபாரி சந்தீப் குப்தா அவரை விடவில்லை. அவர் இளைஞரின் சட்டைகாலரை பிடித்து இழுத்து பணத்தை கொடுத்த பிறகுதான் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினார். மீண்டும் ஒரு முறை ஸ்கேன் செய்து பார்த்த போதும் பரிவர்த்தனை தோல்வியடைந்தது. நிலைமை விபரீதமாவதை உணர்ந்த இளைஞர் தர்ம சங்கடத்தில் இருந்து மீள தான் கையில் அணிந்திருந்த விலை உயர்ந்த ஸ்மார்ட் வாட்சை கழற்றி வியாபாரி சந்தீப் குப்தாவிடம் கொடுத்தார். வாட்ச் பெற்றுக்கொண்ட பிறகும் சந்தீப் குப்தாவின் அடாவடி முடியவில்லை. ரயில் நகர்ந்து கொண்டிருந்த போதும் இளைஞரை ரயிலில் ஏறவிடாமல் நிறுத்தினார்.
வாட்ச் விலைக்கு அதிக மதிப்பு இருப்பதால் அதற்கு ஈடாக இளைஞரின் கையில் மேலும் சில சமோசாக்களை கட்டாயமாக திணித்தார். அதன் பிறகே அந்த இளைஞர் அங்கிருந்து செல்ல முடிந்தது. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தையும் அங்கிருந்த சிலர் செல்போனில் வீடியோ எடுத்து இணையத்தில் வெளியிட்டனர். சில நிமிடங்களிலேயே இந்த வீடியோ காட்டுத்தீ போல பரவியது. பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் சமோசா வியாபாரியின் இந்த செயலுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்தது. பொதுமக்களின் கடுமையான கோரிக்கையை தொடர்ந்து பயணிகளை மிரட்டி ஸ்மார்ட் வாட்சை பறித்த புகாரில் ரயில்வே காவல்துறை உடனடியாக செயல்பட்டது. சமோசா வியாபாரி சந்தீப் குப்தா கைது செய்யப்பட்டார். அது மட்டுமின்றி பயணிகள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியதற்காகவும் அடாவடியாக நடந்து கொண்டதற்காகவும் ரயில் நிலையத்தில் சமோசா விற்க அவருக்கு வழங்கப்பட்ட உரிமம் அதிரடியாக ரத்து செய்யப்பட்டது. ஒரு சில சமோசாக்களின் விலைக்காக ஒரு இளைஞரின் ஸ்மார்ட் வாட்சை பறித்தது மட்டுமல்லாமல் தனது சமோசா கடையின் உரிமத்தையே சந்தீப் குப்தா இழந்துள்ளார். ரயில் நிலையங்களில் இது போன்ற வியாபாரிகளின் அத்துமீறல்கள் குறித்து உங்கள் கருத்து என்ன? இந்த சம்பவத்தில் ரயில்வேயின் நடவடிக்கை சரியானதா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் share பண்ணுங்க. மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள UNFOLD செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.